Hey guys, welcome back to my channel and this is Kalaisei. இந்த ட்ரிப்பெல்லாம் இன்றைக்கி வந்து மூணாவது டே த்ரீ. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, நான் வந்து இப்போ அழகாபுரியிலேருந்து மேகமலைக்கு போயிட்டுருக்கேன். ஸோ இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு கிலோமீட்டர் கிட்ட வருது. நேராக பேரையூர், பேரையூர்லேருந்து ரெண்டு ரூட் இருக்குது. ஒன்று உசிலம்பட்டி போய் அப்படி போகிற மாதிரி ஒரு வழி இருக்குது. இன்னொரு ரூட் வந்து ஷார்ட்கட்டில் உள்ளே ஓடி போகிறது. பேரையூர்லேருந்து உசிலம்பட்டி வழியாக வந்து மேகமலை போனோம்னா நூற்றி மூணு கிலோமீட்டர் கிட்ட காட்டுது. ஆனால் அந்த சாப்டூர் வழியாக போனோம் அப்படின்னா எண்பது கிலோமீட்டர் தான் காட்டுது. எண்பதோ அறுபதோ சம்திங் தான் காட்டுச்சு. பட் ஆனால் அது வந்து ரொம்ப சின்ன ரோடு, லோக்கல் ரோடுன்ற மாதிரி. ஸோ அது வந்து போகிறது கொஞ்சம் ரிஸ்க் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அதனால் நான் வந்து கூட ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஆனாலும் பிரச்சனை இல்லை, மெயின் ரோட்டில் போயிடலான்னு சொல்லிட்டு இந்த ரோடை சூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நேற்று வந்து நம்ம வந்து செமையாக மாட்டிக்கிட்டோம். அதனால தான் இப்போது உசிலம்பட்டி போய் போகலான் இருக்கேன். மூணாறு நூற்றி முப்பத்தஞ்சு, கொடைக்கானல் வந்து நூற்றி ஆறு கிலோமீட்டர் தான் போட்டுருக்கலாம். என்ன ஆச்சுனே தெரிலங்க, செயின் வந்து கட்டு கட்டுன்னு சவுண்டு கேட்டே இருந்தது. அதனால தான் ஒர்க் ஷாப்பில் விட்டேன். இந்த திருநெல்வேலிலேருந்து வரும்போது ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டிருந்தோம். ஸோ இப்போ வந்து ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் கிட்ட ஓட்டிட்டோம். ஸோ இப்போ வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து அகைன் வந்து ஸோ இப்போ ட்ரிப்பு வந்து ஜீரோ பண்ணியாச்சு. மறுபடியும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு போட்டிருக்கோம். ஏன்னா மேலே ஹில் ஸ்டேஷன் ஏறதுனால ஸோ அங்கே எப்படி இருக்கும்னு தெரில ஃபியூல் ஸ்டேஷனு. ஸோ அதனால் இங்கேயே போட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு போட்டாச்சு. பெட்ரோல் போட்ட இடமே உசிலம்பட்டி தான் நினைக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி போர்டே இருக்குது. தேனி வந்து முப்பத்தேழு கிலோமீட்டர் போட்டிருக்கு. மதுரை வந்து முப்பத்தொம்பது கிலோமீட்ரு. ஸோ லெஃப்ட் சைடு எடுத்து போகணும். இங்கேருந்து நேராக ஆண்டிப்பட்டி, ஆண்டிப்பட்டிலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு தான். உசிலம்பட்டிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு வந்து செம டிராஃபிக்காக இருந்தது. அதனால் வீடியோ எதுவும் எடுக்க முடியல. பட் வெளில வந்ததுக்கப்புறம் ரோடு பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. இந்த ரோடு வேறு லெவலில் இருக்குது. ஸோ நம்ம இங்கேருந்து நேராக உசிலம்பட்டி தேனி போக போகிறதில்ல. தேனிக்கு முன்னாடியே ஆண்டிப்பட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் உண்டு. ஸோ அந்த ஊரில் வந்து லெஃப்ட் எடுத்து போகணும். லெஃப்ட் எடுத்து போகணும் அப்படின்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து மேகமலைக்கு போயிடலாம். அந்த மேகமலைக்கு போகிறதுக்கு வந்து ஆஃப்டர்நூனுக்குள்ளே வந்து செக் போஸ்ட்டில் வந்து மேலே போகணும். மதியத்துக்கு மேலே அப்படின்னா அலோவ் பண்ண மாட்டாங்களாம். ஏன் அப்படின்னா, ஏன்னா போயிட்டு ரிட்டன் வர்றதுக்கு வந்து லேட் ஆயிரும். ஸோ அதனால் காலையிலே சீக்கிரமாக போகிறது வந்து பெட்டர் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் தேர்ட்டி இல்லாட்டினா ஒரு லெவன் ஓ கிளாக் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு டுவெல் ஓ கிளாக் கிட்ட அங்கே போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கேருந்து இன்னைக்கு கொஞ்சம் தூரம் தான். ஸோ போயிட்டேன் அப்படின்னா பிரச்சனை இல்லை, நம்ம வந்து மேகமலையில் ஏறிடலாம். தேனி வழி வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ரெண்டு சைடும் ஃபுல்லாக மரம், பார்க்கவே வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக அப்படியே அந்த மரத்துக்குள்ளே கூடி போகும்போது பாடி அப்படியே சில்லுன்னு இருக்குது. மேகமலை எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரில. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ஃபுல்லாகவே மரம் தான் இங்கேருந்து அங்கே வரைக்கும். பார்க்க வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த தேனி வரேன் இந்த பாதையில். ஸோ பார்க்கவே இடம்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ சின்ன சின்ன மலைகள், அந்த மலைக்கு நடுவில் தான் அப்படியே நம்ம போயிட்டுருக்கோம். நிறைய வண்டி போயிட்டுருக்கு. ஸோ ரோடுமே சூப்பராக இருக்குங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. ரோடு வேறு லெவலில் இருக்குது ரோடு.
தேனி வந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் தான். போடிநாயக்கன் வந்து முப்பத்தொம்போது, கம்பம் வந்து அறுபத்தெட்டு, தேக்கடி வந்து எண்பத்தெட்டு கிலோமீட்டர் தாங்க இருக்குது. நம்ம பிளானில் தேக்கடியும் மூணாறும் இருக்குது. ஸோ அது வந்து பட்ஜெட்டு தனியாக ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்குன்னு தனியாக ஒரு நாள் போகணும். போனால் தான் அது வந்து செட் ஆகும். கைஸ், இப்போ நம்ம உசிலம்பட்டி தாண்டி ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அப்புறம் வந்ததுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சுருளி வந்து நாற்பத்தி மூணு கிலோமீட்ரு, வைகை டேமுக்கு வந்து ரைட் சைடு போகணும். நான் வந்து ஹெல்மெட் மவுண்ட் வந்து இல்லை ஆக்சுவலாக, அது வந்து உடஞ்சிருச்சு. அதனால தான் நிறையா வந்து பைக்கில் போகிற மாதிரி வீடியோ எடுக்க முடியல. ஸோ இந்த இடம் தாங்க, இங்கே ஒரு தேவர் சிலை இருக்குல்ல. ஸோ இதில் வந்து லெஃப்ட் எடுக்கணும். லெஃப்ட் எடுத்து போனோன்னா ஸ்ட்ரைட்டாக மேகமலை தான் போட்டிருக்கு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினொன்று இருபது கிட்ட ஆயிடுச்சு. நான் வாய்ஸ் எந்த அளவுக்கு கேட்குதுன்னு தெரில. இப்போது ஹெல்மெட்டுக்கு உள்ளே வந்து நான் மொபைலை வச்சு இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். எவ்வளோ நேரம் கையில் வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இப்போ இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கேன். கைஸ், கண்டமனூர் தாண்டி கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு போர்டு வச்சுருக்காங்க. ஸோ ரைட் சைடு இருக்கணும் நம்ம வந்து சின்னமனூர் மேகமலை ஹைவேஸ் ஒரு டேம் உண்டு.
போர்டு இருந்துச்சுல, போர்டில் வந்து ரைட் சைடு தானே காட்டியிருந்தது. பட் ஆனால் அந்த ரைட் சைடு போனோம்னா ரொம்ப சின்ன ரோடாக இருந்துச்சு. நான் உடனே டக்குன்னு கூகுள் மேப்பில் அடித்து பார்த்தேன். பட் ஆனால் அந்த ரோடு காட்டல. சரி ஓகேண்ணா ஓகே. அப்புறம் உங்கள் லோ லோக்கல்கிட்ட கேட்டேன், ஸ்ட்ரெயிட் ரோடு தான் அப்படின்னாங்க. மேப்பில் பார்த்தாலும் ஆனால் ஸ்ட்ரெயிட் ரோடு தான் காட்டுது. ஆனால் மேலே அந்த போர்டில் எதுக்கு அப்படி போட்டிருந்ததுன்னு தெரியல. ஒரு வேளை இதுக்கப்புறம் போயிட்டு ரைட் சைடு எடுக்கணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாங்க. இன்றைக்கி சம்பவம் நடந்திருக்கும். பட் ஆனால் லைட்டாக உஷார் ஆகிட்டோம். முன்னாடி போயிட்டு காட்டுறேன்.
ரோடை பாருங்க, அப்படியே வேவ் மாதிரி போயிட்டுருக்கு, சூப்பராக இருக்குது.
கைஸ், இந்த பஸ்ஸு வந்து மேகமலை தான் போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ பஸ்ஸு போர்டு பார்த்தீங்கன்னா வெள்ளிமலை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. வெள்ளிமலை. ஸோ வெள்ளிமலைன்னு போட்டு அந்த ரூட்லாம் போட்டிருந்தது மேலே. ஸோ அதில் லாஸ்ட்டாக வந்து மேகமலைன்னு போட்டிருந்தது. ஸோ இப்போ நம்ம கரெக்டாக தான் போயிட்டு இருக்கோம்னு தோணுது. ஸோ ஆனால் ஹில் ஸ்டேஷன் முன்னாடி தெரியுது, ஆனால் ரொம்ப தூரத்தில் இருக்க மாதிரியே தெரியுது. இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர்ஸில் போயிடுவோம்னு எனக்கு தோணுது. ஆனால் கொஞ்சம் முன்னாடி தான் ஒரு போர்டு பார்த்தேன், அந்த சைடு இருந்து பார்த்தேன். சின்ன சுருளி வந்து ஏழு கிலோமீட்டர்னு சொல்லிட்டு ஒரு ரோ ரோடு வந்து ரைட் சைடு வந்து டர்ன் ஆனிச்சு. இது அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கொஞ்சம் மேலே மலை மேலே ஏறுற மாதிரி இருந்தது. இந்த ரோட்டில் தான் வெள்ளிமலை வந்து முப்பத்தோரு கிலோமீட்டர்னு போட்டிருக்கு. ஸோ நம்ம மேகமலை போயிட்டு டைம் இருந்துச்சு அப்படின்னா கீழே போய் சின்ன சுருளியும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இல்லை அப்படின்னா அப்படியே கிளம்பிட வேண்டியதாங்க. ஸோ இங்கே வந்து நிறைய வந்து இந்த இலவம் பஞ்சு மரம் வந்து நிறைய இருக்குங்க. ஸோ இந்த மரம் பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே இலவம் பஞ்சு மரம். நான் வர வழியிலேருந்து பார்த்தா நிறைய வந்து இலவம் பஞ்சு மரம் தான் இருக்குது. இதுதான் அந்த பெட்டுக்கெலாம் யூஸ் பண்ணக்கூடிய பஞ்சு, ஒரிஜினல் பஞ்சு. ஸோ இந்த மரத்துல இருந்து அதை எடுத்து பண்ணுவாங்க.
கைஸ், ஸோ அதான் செக் போஸ்ட்டு. இங்கே வந்து கேட்டாச்சு. என்ன அப்படின்னா சம்பவம் நடக்கலை நடக்கலைன்னு நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக சம்பவம் நடந்துருச்சு. செம்மையாக சுற்ற விட்டுருச்சுங்க. ஸோ இது வந்து வெள்ளிமலை போகிற ரூட்டுங்க. இங்கே அலோடு கிடையாதான். மேபி பஸ்ஸில் வந்தால் போகலான்னு நினைக்கிறேன். நம்ம ஸ்டார்டிங்கே நான் சொன்னேன்ல, கண்டமனூரில் வந்து ஒரு பெரிய போர்டு ஒன்று காட்டினல, சின்ன ரோடாக ஒரு ரோடு உள்ளே கட் ஆகுது அப்படின்னு. ஸோ அதுலேருந்தே நாற்பது கிலோமீட்ரு போகணுமா. நாங்கள் உள்ள செக் போஸ்ட்டில் உள்ளவங்ககிட்ட கேட்டிருந்தேன். என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் ரிட்டர்ன் வந்து இருபது கிலோமீட்டர் அந்த ஊருக்கு போகணும், போயிட்டு அதுக்கப்புறம் அந்த சின்ன ரோடாக தான் இருக்கும், அது வந்து ஹைவே டேம் அப்படின்னு சொல்லிட்டு மேப்பில் போட்டால் தான் நீங்கள் கரெக்டாக போக முடியும். மேகமலைன்னு போட்டீங்க அப்படின்னா இந்த வெள்ளிமலை தான் போகுமா. ஆனால் ஆக்சுவலாக இப்படி கூடயும் வழி இருக்குது, வெள்ளிமலை வழியாகவும் போகலாம், அதுதான் மேப் காட்டுது. நேற்றும் இதே மாதிரி தான் மேப்பு காட்டி நம்மளை வந்து பங்கம் பண்ணிருச்சுங்க கூகுள் மாதாஜி. ஸோ இப்போ ரிட்டர்ன் வந்து நான் மலை இறங்கிட்டு இருக்கேன். தேவையில்லாமல் ஒரு இருபது கிலோமீட்ரு சுற்றி வந்துட்டாங்க. ஸோ யாரும் வந்தீங்க அப்படின்னா மேகமலைன்னு போடாதீங்க, மேகமலை ஹைவேஸ் டேமு இல்லை ஹைவே ரூட்டு அப்படிங்கிற மாதிரி போடுங்க. போட்டால் தான் அந்த ரூட்டு காட்டும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி என்னைய மாதிரி வந்து மாட்டிக்கிட்டு ரிட்டன் திரும்ப போக வேண்டியதான். நேற்றும் இதே மாதிரி தான் சதுரகிரிலேயும் வேறு ரூட்டில் போயிட்டு மலை ஏறி கஷ்டப்பட்டோம். எப்போயுமே எந்த ட்ரிப்லேயுமே எனக்கு இந்த மாதிரி சொதப்பவே சொதப்பாது, பர்ஃபெக்டாக இருக்கும். ஆனால் இந்த லாஸ்ட்டு த்ரீ டேஸில் லாஸ்ட் இந்த த்ரீ டேஸில் பயங்கர சொதப்பல், பயங்கர சம்பவம் நடந்துகிட்டே இருக்குது. சின்ன சுருளி இந்த சைடுலேருந்து ஏழு கிலோமீட்டர் தான் இந்த போட்டிருக்கு பார்த்தீங்களா, சின்ன சுருளி ஆறு கிலோமீட்டர் போட்டிருக்கு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இவ்வளோ தூரம் வந்துட்டோம்,
அதனால் என்ன பண்ண போகிறோன்னா, சின்ன சுருளி போயிட்டு அதுக்கப்புறம் மேகமலை போகலான்னு பிளான் மாற்றிட்டேங்க. கைஸ், இங்கேருந்து சின்ன சுருளி வந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் போட்டிருக்கு. கைஸ், நம்ம உள்ள அந்த போர்டு காட்டினால அந்த போர்டு காட்டினதுலேருந்து கரெக்டாக உள்ளே வந்தோம் அப்படின்னா ஒரு செக் போஸ்ட் ஒன்று இருக்குது. ஸோ ஒரு வெஹிக்கிளுக்கு வந்து பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த தான் மேகமலை ஊராட்சி ஒன்றியம். ஸோ ஸ்டார்டிங்கே இங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டில் வெஹிக்கிளுக்கு வந்து பத்து ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. இந்த இடம் வந்து ஃபுல்லாகவே இலவம் மஞ்சு மரம் தான். எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குல்ல. ரோடு தான் கொஞ்சம் மோசமாக இருக்குங்க. இந்த ரோடு ஃபுல்லாகவே இலவம் மஞ்சு தான். நிறைய இங்கே இலவம் மஞ்சு மரம் தான் இருக்குது. பிஸ்னஸே இது இங்கே அதுதான் நடக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. கைஸ், இங்கே சின்ன சுருளி வந்தாச்சு. பைக் வந்து நம்ம வந்து இங்கே பார்க் பண்ணிட்டோம். ஸோ இங்கே தான் வெளில பார்க் பண்ணியிருக்காங்க எல்லோரும். அங்கே ஒரு செக் போஸ்ட் ஒன்று இருக்குது. டிக்கெட் எதுவும் எடுக்கணுமா? எவ்வளோ?
குரங்கு எடுத்துட்டு போயிருச்சு.
இல்லை, எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். என்ட்ரன்ஸில் பைக்குக்கு வந்து பத்து ரூபா சார்ஜ் பண்ணாங்க. இங்கே ஃபால்ஸுக்கு வந்து முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம அநியாயமாக திருத்தி ரெண்டும் சேர்த்து ஒரே பில்லாக போட்டோம்னா கூட தெரியாது. ஸோ இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடக்கணும்னு நினைக்கிறேன். குரங்கு நிறையா இருக்குங்க. அதனால் பைக்கில் வச்சுருந்ததெல்லாம் எல்லாமே எடுத்து பேக்கில் வச்சிட்டேன். கைஸ், இங்கே பார்த்தீங்களா தண்ணி ஓடுது. ஸோ ஃபால்ஸில் தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் கம்மியாக தான் ஓடுது. ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஐம்பது. நான் வீட்டில் இருந்து கிளம்பும்போது மணி வந்து ஒம்போதரை நினைக்கிறேன். ஆமாம், நைன் தேர்ட்டி இருக்கும். ஸோ அந்த டயத்துக்கு கிளம்புனேன். மேகமலை அழகாக நம்ம அந்த ரூட்டில் போயிருந்தோம்னா நேராக மேகமலை ரீச் ஆகிருக்கலாம். பட் வெள்ளிமலை போகிற ரூட்டில் வந்துட்டோம். அவ்வளோதாங்க. சின்ன சுருளி பார்த்துட்டு குளிக்க போய் குளிக்க மாட்டோம் எப்படியும். ஸோ அடுத்து வந்து மேகமலை போவோம்.
கைஸ், எல்லாம் எங்கே போனாலும் சம்பவம் நடக்குங்க. ஆனால் பா வண்டி பார்க் பண்ணியிருந்தோம்ல, ஸோ அங்கேருந்து கீழே கூடி ஒரு மண் ரோட்டு வழியாக உள்ளே டேரெக்டாக போகிற மாதிரி ஒரு வழி இருக்கான். அதனால் பக்கமாக ட்ரெக்கிங் பண்ணி போகிறதுக்கு. பட்டு இது வந்து மெயின் ரோடு, வண்டி மேலே வரைக்கும் போகும்னு நினைக்கிறேன். பட் ஏன் பைக்கை வந்து அலோட் பண்ணல அலோவ் பண்ணலன்னு தெரில. செக் போஸ்ட் போட்டு வச்சுருக்காங்க அங்கே. இது கொஞ்சம் மேலே ஏறி போகணுமா, இது கொஞ்சம் தூரம் அப்படிங்கிறாங்க. நம்ம அவ்வளோ தூரத்தில் வந்து வந்திருக்கோம், இங்கேயே வந்து நம்ம காப்பாடிக்கு பார்த்தீங்களா. அப்பா இப்போயே கால் வலிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இந்த ஃபால்ஸையும் பார்த்துட்டோம்னா ஒரு இது கம்ப்ளீட் பண்ண மாதிரி ஆயிரும். அதுக்காக தான் நேற்று சதுரகிரி போனது முட்டு இன்னும் வலிக்க தான் செய்யுது. இதில் நடந்து வர போகிறோமா, பயங்கரமாக வலிக்குதுங்க. இந்த ஃபால்ஸுக்கு செக் போஸ்ட்டில் வந்து மேலே இவ்வளோ தூரம் நடக்க வேண்டியது இருக்குன்னா ரோடும் இருக்குது, அப்புறம் எதுக்கு நடக்க வர்றாங்கன்னு தெரில. கீழே செக் போஸ்ட் போட்டு வண்டியெல்லாம் மறைச்சிட்டாங்கங்க. இல்லாட்டினா அழகாக மேலே வரைக்கும் வந்திருக்கலாம் பைக்கில். ஒரு இருபது நிமிஷம் இல்லாட்டினா கால் மணி நேரம் இருக்கும். இந்த மாதிரி சிமெண்ட் ரோட்டில் நடந்து வந்தேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் மண் ரோடு மாதிரி இருக்குது. எனக்கெல்லாம் சத்தியமாக முடியலைங்க, கால் வலி பயங்கர வலி இருக்குது, மூச்சு வர பிடிக்குது. ஏன்னா நேற்று நேற்று சதுரகிரி ஏறி இறங்குவோம்ல, அதுதான் அதான் இப்போ பிரச்சனை. இவ்வளோ தூரம் வண்டி வருதுன்னா அட்லீஸ்ட் இங்கே வரைக்காவது வண்டியை விட்ருக்கலாம், அதுக்கப்புறம் கூட நடந்து போய்க்கலாம். பார்ப்போம் என்ன நடக்குதோ நடக்கட்டும், அவ்வளோதான். கைஸ், இப்போ நம்ம ஃபால்ஸுக்கிட்ட ஆல்மோஸ்ட் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆமாம், கண்ணு முன்னாடியே தெரியுது ஃபால்ஸு. நிறைய பேர் குளிச்சுட்டு இருக்காங்க போல, சவுண்டு பயங்கரமாக கேட்குது. பக்கத்தில் போகலாங்க. வண்டி வந்து மேலே வரைக்கும் வர்றதுக்குன்னு வழி இருக்குது, ஆனாலும் ஏன் வண்டி இது வரைக்கும் விடலைன்னு தெரில. மோசம் தானா, தண்ணி செம்மையாக வருது. இங்கே வந்து பெண்களுக்கான ரெஸ்ட் ரூமு. இந்த ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடியே தான் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ரூம் இருக்குது. அங்கே தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறக்கூடிய இது செட் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். நல்லா இருக்குங்க. ஆனால் அந்த ஃபால்ஸு நல்லா மழை பெஞ்சு தண்ணி வந்துச்சுன்னா அந்த இதெல்லாம் சூப்பராக இருக்கும், தண்ணி வர்றது பார்க்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் சின்ன சுருளி ஃபால்ஸ். அவ்வளோ கஷ்டத்துலையும் இந்த ஃபால்ஸை பார்க்க வந்திருக்கோம்.
தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சின்ன சுருளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபால்ஸ் தான் இந்த ஃபால்ஸு. ஸோ இதை பார்க்கறதுக்கு தான் நம்ம வந்து இவ்வளோ தூரத்துல வந்திருக்கோம். கீழே சர்க்கிளாக போயிட்டு அந்த இடத்துல குளம் மாதிரி இருக்குது, அங்கேயும் தண்ணி கிடக்கு. செமையாக இருக்குங்க. ம் தண்ணி ஆனால் கம்மியாக தாங்க வருது. தண்ணி செமையாக இருக்குங்க. குளிக்க போகிறது இல்லைண்ணா ஃபுல்லாக பேண்ட்டெல்லாம் நனைஞ்சிருச்சு கைஸ். அவ்வளோதான் கைஸ், பார்த்தாச்சு. ஸோ பசங்களோட வந்தால் ஜாலியாக குளிச்சுட்டு போகலாம், செமையாக இருக்கும் இந்த ஃபால்ஸு. பட் ஆனால் வண்டி இங்கே வரைக்கும் வந்திருந்தால் இனிமேல் நல்லா இருந்திருக்கும். அவ்வளோ தூரம் நடக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா இருக்குது சின்ன சுருளி ஃபால்ஸு. அடுத்து வந்து மேகமலை போகிறோம். நேராக வண்டி அங்கே தான் சார். கைஸ், நம்ம ஃபஸ்ட்டு வந்து காலைல வரும்போது இந்த ரோடுக்கு வந்தோம்ல, ஸோ அந்த பெரிய போர்டு போட்டிருந்ததுன்னு சொல்லிட்டு, ஸோ அந்த வழியில தான் சின்னமனூர் போகிறது. சின்னமனூர் போயிட்டு மேலே மேகமலை போகிறது. ஆக்சுவலாக நீங்கள் யார் வந்தாலும் மேகமலைன்னு சொல்லிட்டு போடாதீங்க. மேகமலை ஹைவே டேம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா தான் இந்த ரூட்டு காட்டும். நீங்கள் நார்மலாக மேகமலைன்னு போட்டிங்கன்னா அந்த போர்டில் வந்து ஸ்ட்ரைட்டாக நேராக போகிறது தான், சின்ன சுருளி போகிற வழி தான் காட்டுது. திருநெல்வேலி.
ஸ்டே பண்ணுவீங்களா, ரிட்டர்ன் வந்துடுவீங்களா சார்?
இல்லை, ரிட்டன் வந்துடுவாங்க.
வேறு என்ன ட்ரோன் கேமரா எதுவும் இருக்குதா சார்?
இல்லை, வேறு எதுவும் இல்லை. டோக்கன் வாங்கியாச்சு.